தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. நீர் சொல்வதை கடைபிடிக்க எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறீரே, நன்றி. பேரிரக்கம், பேரன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே, நன்றி. உள்ளத்தில் எல்லா விதத்திலும் உம்மை சுமக்கிறவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்று, வாழ வேண்டும் என்று எங்களை பெயர் சொல்லி அழைக்கிறீரே, நன்றி அப்பா. ஆசீர்வதி எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம், எங்கள் குடும்ப சூழ்நிலை ஆசீர்வாதத்தை காண்பதாக, மன நிறைவை, மன நிம்மதியை காண்பதாக. உள்ளத்திலே உம்மை சுமந்து பிரதிபலிக்கிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. எங்கள் உண்ணா நோன்புகள், எங்களின் தவ முயற்சிகள் ஆசீர்வாதமாய் அமைவதாக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம், எங்கள் குடும்ப சூழ்நிலை அப்பா உம்மை பிரதிபலிக்க, உம்மை பற்றிக் கொள்ள, உம்மை எல்லா விதத்திலும் வெளிப்படுத்த நாங்கள் தவ முயற்சிகளில் ஆர்வமாய், ஆசீர்வாதமாய், உண்மையாய், உத்தமமாய் பங்கெடுக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.